Hi to all, அனைவருக்கும் வணக்கம். பாலிட்டியில அஞ்சு கொஸ்டின் ரொம்ப ஈஸி தாங்க. ஆனா இத்தனை தடவை படிச்சும் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண முடியலன்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுதான்னு பார்க்கலாமா? எக்ஸ்பிளனேஷனோட சொல்றேன். முன்னூத்தி அறுபது டிகிரி கோணத்துல முழுமையான தகவல்கள் இந்த வீடியோல உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இங்க பாருங்க. முதல் கேள்வி, இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாட்டை பாதுகாக்கும் நோக்கில் குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மீது கட்டுப்பாடுகளை விதித்துள்ள பின்வரும் திருத்தங்களில் எது பிரிவினை எதிர்ப்பு மசோதா என்று குறிப்பிடப்பட்டுள்ளது? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் தெரியுமா? சொல்றேன். அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்த கேள்வி நான் வந்து சொல்லிடுறேன், அதுக்கடுத்து நான் ஆன்சர் சொல்றேன். ரைட், சரி. இப்ப பின்வருவனவற்றில் எது இந்தியாவில் குடியுரிமை சிட்டிசன்ஷிப் கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு ஒழுங்குபடுத்தும் அதிகாரத்தையும் இந்திய குடியுரிமை பெறுவதற்கான நிபந்தனைகளையும் பரிந்துரைக்கும் தகுதியான அதிகாரங்களை கொண்டுள்ள அமைப்பு இல்லைன்னா தலைவர் யார்? மூன்றாவது கேள்வி, இது கொஞ்சம் பெரியதா இருக்கு, பரவாயில்ல, பட் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய கேள்வி. இதுக்கு நிறைய பேருக்கு ஆன்சர் தெரியும். சரி, இந்தி இந்த சட்டங்களின் எந்த சட்டப்படி, அதாவது கீழே ஒரு மூணு நாலு சட்டம் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? எந்த சட்டப்படி புதிய அலுவலகமான இந்தியாவின் முதன்மை செயலர், ஆக்சுவலா முதன்மை செயலர்னு சொல்லலாம், இல்ல இந்திய செயலர்னு சொல்லலாம், உருவாக்கப்பட்டு அவருக்கு பதினைந்து உறுப்பினர்களை கொண்ட இந்திய குழுவை உருவாக்கியது. மேலும் அது அதிகாரப்பூர்வமான நிறுவ நிறுவன விதியை முடித்து ஆட்சியை அரசுக்கு மாற்றியது. அதாவது இதுக்கு முன்னாடி கிழக்கிந்திய கம்பெனியா இருக்கும்ல, அது வந்து பாத்தீங்கன்னா ராணிக்கு வந்து பாத்தீங்கன்னா மாறி இருக்கும். யா சோ அது என்ன என்ன சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அடுத்தது பாருங்க, இதுவும் நிறைய தடவை கேட்ட கொஸ்டின். மொழியியல் அடிப்படையில் மாநில மறுசீரமைப்பு கோரிக்கையை பின்வரும் எந்த ஆணையம் ஏற்றுக்கொண்டது? எந்த ஆணையத்தின் பேரில் ஆஹ் வழங்கப்பட்டது இல்லைன்னா பரிந்துரைத்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? சோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாலு ஆணையம் கொடுத்துருக்காங்க, தெரியும்னான்னு பார்ப்போம். உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னா பாஸ்வேர்டு நம்பிக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஐந்தாவது கேள்வி, நமது இந்திய அரசியல் அமைப்பின் ஆஹ் சட்டப்படி நிலத்தின் அடிப்படை சட்டம், அதாவது பேசிக் லா ஆஃப் லேண்ட் மற்றும் அனைவருக்கும் அடிப்படை உரிமை மற்றும் கடமைகள் வழங்குகிறது. ஆனால் அது யாரிடம் இருந்து அதன் இறுதி அதிகாரத்தை பெறுகிறது? ஓகே, இங்கிலீஷ்லயும் இந்த கொஸ்டின் பார்த்துடலாம். Our constitution is the basic law of land and it give the fundamental rights and duties to all, but it derive its ultimate authority from whom? அஞ்சு கொஸ்டின் பார்த்தாச்சு. இந்த அஞ்சு கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கு? சரி, இப்ப அந்த அஞ்சு கொஸ்டினையுமே நம்ம பாத்துடலாமா? நமது அரசியல் அமைப்புல இந்த லேண்டோடைய லா, நிலத்தின் அடிப்படையில் அடிப்படை சட்டம், basics law of the land and fundamental rights and fundamental duties யாருடைய அல்டிமேட் இதுல இருந்து வருது அப்படின்னு கேட்டா நம்ம நாட்டு மக்கள்.
நம்ம நாட்டு மக்கள் கிட்ட இருந்துதான் அல்டிமேட்டா வருது. இது வந்து நீங்க எங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டா லட்சுமிகாந்த் புக்ல தெளிவா கொடுத்திருப்பாங்க. பேசிக்கா ஒரு லாஜிக் யோசிங்க. நம்ம இந்தியாவில வந்து அரசியல் அமைப்பு உள்ள வரும்போது யாருக்காக இது இருக்கு அப்படிங்கிறதுல இருந்து நீங்க ஆரம்பிச்சு யோசிச்சு பாருங்க. ஓகே, அஸ் வெல் அஸ் நீங்க பிரியாம்பிள்லையும் இது சம்பந்தமான விஷயங்கள் கொடுத்துருக்கலாம். இது பத்தின முழு டீட்டெயில் வந்து நம்ம இந்திய அரசியலமைப்புடைய வகுப்பு வந்து ஃப்ரீயாவே நம்மளுடைய பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதுல போய் பாருங்க. இதை பத்தின ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருப்பாங்க. ஓகே, சரி, அடுத்த கொஸ்டின் குள்ள போயிருவோமா? ஃபோர்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர் லிங்குவிஸ்டிக் பேசிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த கமிட்டி வந்து ஒத்துக்குச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஃபசல் அலி குழு, ஃபசல் அலி கமிட்டி. என்ன அப்படின்னு கேட்டா இந்த ஃபசல் அலி குழு வந்து ஒன் லாங்குவேஜ் ஒன் ஸ்டேட், ஒரு மொழி ஒரு மாநிலம் அப்படிங்கிறத இவங்க அக்செப்ட் பண்ணிக்கல. பட் மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா மாநிலங்கள் வரையறை செய்வது மொழியின் அடிப்படையில பண்ணலாம் அப்படின்னு ஒத்துக்கிருப்பாங்க. ரைட், இது பத்தின டீட்டெயிலும் நான் ஆல்ரெடி நம்மளுடைய வீடியோல ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனோட நான் வந்து கொடுத்துருக்கேன், நீங்க பாருங்க. அதே மாதிரி எஸ்கே தார் அப்படின்னு சொல்லும்போது அந்த கமிட்டியுடைய தலைவர் வந்து பாத்தீங்கன்னா தார், அதனால இதுக்கு பேரே வந்து தார் கமிஷன் சொல்லுவாங்க. ஜேவிபி அப்படின்னு சொல்றது மூணு பேருடைய சுருக்கம் தான் ஜேவிபி. ஒருத்தருடைய பேர் வந்து ஜவஹர்லால் நேரு, இன்னொருத்தர் வல்லபாய் பட்டேல், மூணாவது ஒருத்தர் இருப்பாரு, அவருடைய பேர் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. அடிக்கடி கேட்ட கொஸ்டின் கூட, ஏன் ஜேவிபி பத்தியே தனியாவே கேட்டிருக்காங்க, அதனாலதான் நான் வந்து கேட்டேன் யார் இந்த ஜேவிபி, ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல் மற்றும் யார். அடுத்த கேள்வி பாருங்க, இந்த இந்தியாவின் முதன்மை செயலர் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாங்கல்ல, சோ இது எப்ப வந்துச்சு அப்படின்னு கேட்டா இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து தான் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி இல்லை. ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வைஸ்ராய் அப்படிங்கிறது கொண்டு வரல, கவர்னர் ஜெனரல்னு இருந்தாங்க, அதை நீக்கம் பண்ணிட்டு வைஸ்ராய்னு கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி இந்த செக்ரட்டரியையும் கொண்டு வர்றாங்க. செக்ரட்டரிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா லண்டன்லயே இங்கிலாந்துலயே வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. இந்தியாவுடைய பிரதிநிதியாக வைஸ்ராய் வந்து நேரடியாக ராணி கிட்ட பேசாம செயலாளர் கிட்ட தான் பேசுவாரு, செயலாளர் தான் வந்து ராணி கிட்ட பேசுவாங்க. சோ இது பத்தின டீடைல்ஸ் அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கு, பாலிட்டி பிளே பிளேலிஸ்ட்ல. அடுத்த கேள்வி பாருங்க, which among the யாருக்கு வந்து சிட்டிசன்ஷிப் சம்பந்தமான எல்லா அதிகாரமும் இருக்கு அப்படின்னு கேட்டா இந்தியாவுடைய பாராளுமன்றத்துக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. பார்லிமெண்ட் தான் வந்து சுப்ரீம் அண்ட் அல்டிமேட் அதிகாரம் கொண்டது. இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம், ஆர்டிகிள் ஐந்துல இருந்து பதினொன்னுல வந்து சிட்டிசன்ஷிப் பத்தி பேசியிருப்பாங்க. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு தனியாக ஆஹ் ஒரு தனி ஒரு சட்டமே கொண்டு வரப்பட்டிருக்கும். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா சிட்டிசன்ஷிப் ஆக்டிலே கொண்டு வந்திருப்பாங்க. அது கிட்டத்தட்ட ஒன்பது தடவை வந்து அமெண்ட்மெண்ட்டும் பண்ணிட்டாங்க. அமெண்ட்மெண்ட் எத்தனை தடவை பண்ணாங்க அப்படின்னு சில சில தடவை வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்ப இருந்து அந்த சட்டம் வந்துச்சுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஆர்டிக்கிள் இருக்கும்போது எதுக்காக சட்டம் அப்படின்னு கேட்டா பாராளுமன்றத்துக்கு அதிகபட்சமான அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிக்கிள் பதினொன்னு தெல்ல தெளிவா சொல்லியிருக்கும். அதனையும் மீறி வந்து பாத்தீங்கன்னா சில ப்ராப்ளம்ஸ் வந்ததுனால தான் இவங்க ஒரு தனி சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. சரி, மேலும் தகவல்களுக்கு அந்த வீடியோவை போய் பாருங்க. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான கொஸ்டின், ஆன்டி செக்ஷன் பில். அதாவது இது என்ன அந்த அப்படின்னு கேட்டா பிரிவினை எதிர்ப்பு மசோதான்னு சொல்லுவாங்க. இது என்னப்பா, இது என்ன அந்த பிரிவினை எதிர்ப்பு மசோதா அப்படின்னு கேட்டா, இந்தியாவில் இருந்தோ இல்ல ஒரு சின்ன பகுதி வந்து பாத்தீங்கன்னா தனியா போயிடக்கூடாது, மக்கள் எல்லாம் ஒண்ணு கூடி ஜிங்கோயிஸ்டா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு சட்டம். அப்ப இந்த சட்டத்தின் இந்த திருத்தத்தின் அடிப்படையில அடிப்படை உரிமையில வந்து பாத்தீங்கன்னா சில சின்ன சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பண்றதுக்கு இந்திய அரசியலமைப்பு வழிவகை செய்யுது. அது எத்தனாவது அப்படின்னு கேட்டா இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் சிக்ஸ்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இது கொண்டு வந்திருப்பாங்க. பதினாறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இதுல வந்து பாத்தீங்கன்னா state to place a new restriction, அதாவது அரசு நினைத்தால் புதிதாக ஒரு தடையை வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தடையை வந்து நாட்டுடைய இறையாண்மைக்காகவும் ஒற்றுமைக்காகவும் எதுலெல்லாம் தடை விதிப்பாங்க அப்படின்னு கேட்டா பேச்சுரிமை, அதே மாதிரி ஒன்னா ஒரு இடத்துல கூடுறது, freedom of freedom to assemble peaceable and freedom of association, ஒரு குழுவை உருவாக்குவதற்கு மற்றும் சில விஷயங்கள், அதாவது ஆர்டிகிள் நைன்டீன்ல சொல்லியிருப்பாங்க சில விஷயங்கள், அதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கறதுக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப நம்ம பார்த்த ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ்ல எத்தனை கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சு? அஞ்சு கொஸ்டினுமே தெரிஞ்சிருந்துச்சுன்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல குரூப் டூ எக்ஸாம்ல நீங்க தான் கிங். இல்லாத பட்சத்துல நம்மளுடைய பிளேலிஸ்ட்ல இது சம்பந்தமான நிறைய தகவல்கள் இருக்கு, வீடியோ பாருங்க, வர்ற எக்ஸாம ஜெயிங்க. Karpathu IAS subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. எங்களுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் நம்பர்ல ஜாயின் பண்ணி டெஃபினட்டா உங்களுக்கு சந்தேகங்களை எங்க கிட்ட நேரடியாகவே வாய்ஸ் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். Thank you so much. Jai Hind.